ஸ்ரீ குருப்யோ நமஹ. காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா. ஆஹா, என்ன அற்புதமாக அனுபவிச்சிருக்கார் பாரதியார். பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா உன் பச்சை நிறம் தோன்றுதடான்னு சொல்லிட்டு அடுத்த கடைசி வரியில தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா அப்படின்னு இந்த மாதிரியான அனுபவம் நம்மளால் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட அனுபவம் தான் இந்த யோகாபியாசம் பண்ணக்கூடிய அந்த சாதகருக்கு கிடைக்கும்னு பதஞ்சலி இவ்வளோ நாளாக சொல்லிட்டு வந்திருக்காருன்னு தோன்றுறது. அந்த எந்த விஷயத்தை பார்த்தாலுமே சூக்ஷ்மமான ஸ்வரூபம் தெரியும்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அதுதான் ஒவ்வொரு இயற்கை காட்சிகளையோ எந்த ஒரு அனுபூதியவோ பார்க்கும்போதும் அந்த பாரதியார் அதில் பரமாத்மாவை பார்க்கறதா அதை அனுபவிச்சிருக்காரு இல்லையா? இதையே தான் பதஞ்சலி மகரிஷி அடுத்த சூத்திரத்தில் ஸ்ருத அனுமான பிரக்ஞாபியாம் அந்நிய விஷயா விசேஷார்த்தத்வாத் அப்படிங்கிறத இன்னும் டீட்டெயிலாக கொடுத்துருக்கார். என்னன்னாக்கா ஸ்ருதம்னாக்கா கேள்விப்பட்டது, அனுமானம்னாக்கா அனுமானிச்சிருக்கக்கூடியது, பிரக்ஞாபியாம்னாக்கா இந்த ரெண்டு அறிவுகளுக்கும் அப்பாற்பட்ட அந்நிய விஷயா இன்னொரு விஷயத்தை விசேஷ அர்த்தத்வாத் விசேஷமாக நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியது உண்டாகும்னு சொல்கிறார். இப்போ பாரதியார் சாதாரணமாக நம்மளாம் இயற்கையை பார்த்தாக்க காக்காயவோ இல்லைன்னாக்கா மரங்களையோ கொடிகளையோ அதுக்கப்புறமா அந்த குயில்கள் கத்துறதையோ இதெல்லாமே பார்த்து கேட்டு அனுபவிச்சோம்னாக்கா நம்ம அதை சாதாரணமாக எடுத்துகிட்டு போயிடுவோம். ஆனால் பாரதியாருடைய பாடலில் அது எல்லாத்துலேயுமே கிருஷ்ணனுடைய ரூபம் தெரியுது, அவனுடைய கீதம் இசைக்குதடா, அதுக்கப்புறமா தீக்குள்ள வேலை வச்சா கூட ஒன்று நான் தீண்டுற மாதிரி, அதாவது ஒன்றை ஸ்பர்ஷம் பண்ணுற மாதிரியான அனுபவம் எனக்கு இன்பம் உண்டாகிறது அப்படின்லாம் பாடுறாரு இல்லையா? இதுதான் அந்த நிர்பீஜ சமாதியினுடைய அளவு அப்படின்னு சொல்லிட்டு மகரிஷி சொல்கிறார். ஸோ இந்த சமாதி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டாக்கா, தஜ்ஜஹ சம்ஸ்காரஹ அந்நிய சம்ஸ்கார பிரதிபந்தி. இந்த மாதிரியான சம்ஸ்காரம், இப்படிப்பட்ட ஒரு அனுபூதி அனுபூதி எந்த ஒரு அனுபவமாக இருந்தாலும் அது சம்ஸ்காரமாக போய் உக்காந்துக்கும், அது கண்டிப்பாக. இப்படிப்பட்டு பகவானை அனுபவிக்கக்கூடிய இந்த சம்ஸ்காரம் உள்ளே போய் உட்காந்துன்றதுனாக்க அந்நிய சம்ஸ்காரம், இதுக்கு முன்னாடியே உட்காந்துட்டு இருக்கு இல்லையா வேண்டாத சம்ஸ்காரங்கள், அது எல்லாத்தையுமே இது போய் வாஷ் அவுட் பண்ணிடும், தொலைச்சு கட்டிடும், பிரதிபந்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். தஜ்ஜஹ சம்ஸ்காரஹ அந்நிய சம்ஸ்கார பிரதிபந்தி. அப்போ இது ஒரு க்ளீனிங் சொல்யூஷனாவோ இல்லை வேறு ஃபுல்லாக எல்லாத்தையும் வாஷ் அவுட் பண்ணக்கூடிய ஒரு மெட்டீரியலாகவும் ஒர்க் ஆகிறது. அப்போ இந்தனுடைய இந்த லெவலுக்கு பேர் தஸ்யாபி நிரோதே சர்வ நிரோதாத் நிர்பீஜஹா அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு முன்னாடி நம்ம சபீஜ சமாதி அப்படின்னு ஒன்று பார்த்தோம் இல்லையா, அதில் துளியோட விதை மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு, இப்போது எல்லாத்துலேயுமே பகவானை பார்க்குற மாதிரி சூக்ஷ்மமாக அந்த மனசு எப்போ மாறி போயிடுதோ அதுக்கு பேர் நிர்பீஜ சமாதின்னு அர்த்தம். இனிமே வந்து அதுக்குள்ளே பீஜமே கிடையாது, விதையே கிடையாது, எல்லாமே பரமாத்மா ஏகத்துவம் அப்படின்னு ஆனதுக்கு அப்புறமா இனிமே எதை பற்றியும் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அப்போது அந்த நிலைமையை நம்ம அடையிற வரைக்கும் நம்ம ஜாக்கிரதையாக நம்ம மற்ற விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மனசை திருப்பி அந்த பகவான்கிட்ட விட்டு நம்மளுடைய யோகா அபியாசத்தை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக தொடரணும் அப்படின்னு சொல்லி பதஞ்சலி மகரிஷி அழகாக சொல்கிறார். இதையே பகவானும் ரெண்டாவது அத்தியாயத்தில் ஒரு யோகாபியாசத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகி முனியாக இருக்கக்கூடியவனுடைய நிலைமை எப்படின்னு கேட்டாக்க, யானிஷா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாகர்த்தி சம்யமி யஸ்யாம் ஜாகிரதி பூதானி சா நிஷா பஷ்யதோ முனேஹே அப்படின்னு சொல்லிட்டு, எது ஒன்று இந்த ஜீவன்களுக்கு பகலாக இருக்கோ அது முனிவனுக்கு இருட்டாக இருக்கும், எது ஒன்று இந்த ஜீவன்களுக்கு இருட்டாக இருக்கோ அந்த முனிக்கு பகலாக இருக்குங்கிற. இதனுடைய உள்ள அர்த்தம் என்ன, தாத்பரியம் என்னன்னு கேட்டாக்கா, நம்ம ஜீவன்கள் எல்லாத்துக்குமே இந்த பிராகிருதிக விஷயங்கள், இந்த பஞ்சபூதங்கள் அதால் உண்டாகக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் வெளிச்சமாக இருக்கும். ஆனால் அந்த பஞ்சபூதங்களால் இந்த பிரகிருத்தினால் உண்டாகக்கூடிய வெளிச்ச விஷயங்களை அனுபவிக்கணும்னு அந்த முனி நினைக்கவே மாட்டான், அது அவனுக்கு இருட்டாயிடும். அதையும் தாண்டி இந்த பிரகிருதியை தாண்டி அந்த பரமாத்ம ஸ்வரூபம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் அந்த முனிக்கு வெளிச்சமாக இருக்கும், அதுதான் அந்த முனிக்கு பகல். ஆனால் நம்ம ஜீவன்களுக்கு அது இருட்டாக இருக்கும். ஏன்னா அந்த லெவலுக்கு நம்ம ரீச் ஆகியிருக்க மாட்டோம். நம்மளுக்கு இந்த பிரகிருதி விஷயங்களை மட்டுமே அனுபவிக்கிறதுலேயே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால இதுதான் நம்மளுக்கு வெளிச்சமாக இருக்கும். அந்த பரமாத்மா தாண்டி இருக்கிற பரமாத்மா ஸ்வரூபம் இருட்டாக இருக்குது. அதனால தான் யானிஷா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாகிரதி சம்யமி அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து எது ஜனங்களுக்கு இருட்டோ அது அவனுக்கு பகல், எது இவாளுக்கு பகலோ அது முனிக்கு இருட்டு அப்படிங்கிறத தத்துவத்தை ரொம்ப அழகாக எடுத்து காமிச்சிருக்கார். இதோட இந்த முதல் பாதம் முடிவடைகிறது. அதுக்கப்புறமா ரெண்டாவது பாதத்தில் தான் நம்ம ப்ராக்டிஸ் என்ன, சாதனை என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு ரீகேப் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கண்டினியூ பண்ணலாம்.